வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வார ஜியோ பொலிட்டிக்கல் மாற்றங்களை பற்றிய ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக வந்து ஜியோ பொலிட்டிக்கல்னாலே இந்த உலக ஜியோ பொலிட்டிக்கலையே வந்து ஆட்டி படைக்கிற மாற்றத்துக்கு உட்படுத்துகிற நாடு எதுனா அமெரிக்கா தான். அமெரிக்காவை பற்றியான மீண்டும் ஒரு அப்டேட்டு தான் இந்த இது. ஓகே, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவர்களுக்கு நோபல் பிரைஸ் ஒன்று வேணும். ஒரு நோபல் பிரைஸை வாங்கி கொண்டு போயிட்டு வீட்டில் வச்சுக்கணும். இதுதான் அவருடைய தற்சமயத்துக்கு டார்கெட்டு. அதனால தான் வந்து நான் ஆறு மாதத்தில் ஆறு வாரம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆறு வாரம் வந்து நான் நிப்பாட்டியிருக்கேன். இந்தியா பாகிஸ்தான் வாரம் வந்து நான் தான் நிப்பாட்டினேன். இஸ்ரேல் ஈரான் வாரம் நான் தான் நிப்பாட்டினேன். இது மாதிரி இப்போ வந்து யுக்ரைன் வாரையும் நான் நிப்பாட்ட போகிறேன். வந்து எனக்கு வந்து நோபல் பிரைஸ் வந்து முறைப்படி கொடுக்கலாம், ஆனால் அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து டொனால்ட் ட்ரம்ப் பேசிக்கிட்டு திரியிறாப்புல. ஒரு நோ ஒரு மொபைல் இது நோபல் பிரைஸ் வந்து அவருக்கு கொடுத்துட வேண்டியதுதான். காரணம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசியா பசிபிக்கில் மெயினாக குளோபல் சவுத்தில் ரெண்டு மிகப்பெரிய ஒரு நாடு வந்து ஒரு பெரிய போர் பதட்டத்தோட ஒரு ரெண்டு எனிமி நாடுகளாக திகழ்ந்துக்கிட்டு இருந்த இந்தியாவும் சீனாவும் தற்சமயத்துக்கு ஒன்றிணைஞ்சிருக்காங்க. இதுக்கு காரணம் யார் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் தான். அப்போ வந்து அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துட வேண்டியது தானே. காரணம் ஏன் அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த மோசமான ஒரு நடவடிக்கைகளின் காரணமாக இந்த குளோபல் சவுத்து எல்லாமே எல்லா நாடுகளும் ஒன்றிணையக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து நிகழ்த்தி காமிச்சிருக்காப்ல. இந்தியா சீனா இவங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒத்து வராது, அதனால நாம தான் வந்து இவங்களை ஒற்றுமைப்படுத்தணும் அப்படிங்கிற இதில் ஈடுபட்டு உண்மையிலேயே ஒரு அமைதிக்கான நோபல் பிரைஸ் வாங்கக்கூடிய எலிஜிபிலிட்டி பெற்ற ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாமா? என்ன பண்ணுறது, இதுதான் இப்போக்கி தற்சமயத்துக்கான சுச்சுவேஷன். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அமெரிக்கா வந்து கடந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக என்ன பண்ணுது அப்படின்னா, இந்தியாவும் சீனாவும் ஒன்றிணையக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றிணைந்தா இந்த உலகத்துல நம்மளுடைய பவர் வந்து குறைஞ்சிரும், நம்ம பெருசா ஒன்றும் ஆட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான இந்த இதை வந்து ஒற்று ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய வகையில அப்படியே இந்தியாவை தாம் பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கான செயல்பாடுகளை கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாகவே இது நடந்துகிட்டு இருக்கு. போன ஆட்சி வந்த ட்ரம்ப் அவர்களும் வந்து இதை அப்படியே மெயின்டைன் பண்ணார். ஆனால் இப்போ திடீர் என்று அவருடைய அட்வைசர்ஸ் வந்து இப்போ சரியில்லை. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ட்ரம்புக்கு வந்து தவறான அட்வைஸை பண்ணி உலக நாடுகளையே, ஒட்டுமொத்த உலக நாடுகளையுமே வந்து எதிர்க்கிற அளவுக்கான ஒரு சூழ்நிலையே போயிட்டார். அமெரிக்க அதிபர் வந்து தான் தோன்றித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை நான் சொல்கிறது தான், எனக்கு வந்து என்னை என்னை நான் என்னை விட பெரிய ஆள் யாரும் கிடையாது, நான் வந்து இன்னைக்கு போனா போகணும், நாளைக்கு நீ வானா வரணும் அப்படிங்கிற ஒரு மோசமான ஒரு மென்டாலிட்டியில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து பதவியேற்றத்திலிருந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காப்ல. தனது அண்டை நாடான கனடாவு கூடயே பிரச்சனை, பக்கத்து நாடான மெக்சிகோ கூட பிரச்சனை, ஐரோப்பிய யூனியன் நாடுகளோட பிரச்சனை, மிகவும் ஒரு மோசமாக, அதாவது வந்து ஒரு டிப்ளமே டிப்ளமேட்டிக்காக வந்து பொதுவாக டிப்ளமசி அப்படின்னாலே ஒரு பற்றும் படாமலும் மௌனமாக அப்படியே வந்து ஸ்லோ மூமெண்ட்டு, அவங்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு பாதிக்காத வகையில் வந்து அவங்க வந்து இந்த நடவடிக்கைகள்லாம் எடுப்பாங்க. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அதிரடி தான். நாளைக்கு ஒன்று அடிக்கிறேன் அப்படின்னா சொல்லிட்டு நடத்துகிற அளவுக்கான ஒரு மோசமான ஒரு மனநிலையில் அவருடைய ஆட்டம் வந்து இவ்வளவு நாளைக்கு ஈடுபட்டுக்கிட்டு இருந்துச்சு. இது இதை வந்து நாம் இந்தியா வந்து இதை வந்து அவர் ட்ரம்ப் என்ன நினச்சிட்டார் அப்படின்னா, இந்தியா வந்து நமக்கு பயந்து தாம் சொல்வதையெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கும், நரேந்திர மோடி அவர்கள் வந்து நம்ம ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவர் தலையை தடவிடலாம் அப்படின்னு சொல்லியான ஒரு மென்டாலிட்டியில் அவர் இருந்தார். ஆனால் இந்தியாவினுடைய சமீப நடவடிக்கைகள் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். அவருக்கு அட்வைஸ் பண்ண அட்வைசர்ஸ் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இதை வந்து ஏற்படுத்தியிருக்கும். இதுதான் உண்மை. ஸோ இதனால என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த ஜியோ பொலிட்டிக்கல் இதுவே வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு உள்ளாகிட்டு இருக்கு. இன்னைய நிலைமைக்கு இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா BRICS நாடுகளை வந்து பலப்படுத்துகிற அளவுக்கான உங்களுக்கு வந்து இந்த டேரிஃப் வாரில் சீனா வந்து வாலண்டரியாக வந்து இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்ததும், ரஷ்யா வந்து இந்தியா கூட ரொம்ப க்ளோஸ் ஆனதும், ஏற்கனவே க்ளோஸ் தான். இப்போ வந்து ரஷ்யா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தியாவில் விளையிற எல்லா பொருட்களையும் எங்கள் நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுங்க, அமெரிக்கா வந்து டேரிஃப் போட்டால் என்ன, எங்கள் நாட்டில் வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது, நீங்கள் வந்து இறக்குமதி பண்ணி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ர ரஷ்ய நிறுவனங்களையும் வந்து இந்தியாவில் ஆர்டர் கொடுக்கக்கூடிய உத்தரவிட்டிருக்கிறார் ரஷ்ய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். ஸோ நாம் வந்து இந்த இந்த வீடியோக்குள்ளே வந்து போய் நம்ம வந்து இப்போ என்னென்னங்கிறத சிறப்பாக பார்ப்போம். ஓகே, அமெரிக்காவில் ரெண்டாவது முறையாக பதவியேற்ற ட்ரம்ப் அவர்கள் உலக நாடுகளை அதிர வைத்தது மட்டுமல்லாமல் உலக நாடுகளுக்கே நியாயமில்லாத வரிகளை வந்து போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பினை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருந்தார். இதனால வெடித்தது உலக வர்த்தக போர். இது வந்து வர்த்த உலக வர்த்தக போர் கிட்டத்தட்ட மூன்றாம் உலக போர் மாதிரி தான். இந்த போரின் தாக்கத்தில் BRICS நாடுகள் இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரேசில் இந்த நான்கு நாடுகளும், மன்னிக்கணும் மூன்று நாடுகளும் ஒன்றிணைந்து மிக ஒரு ஸ்ட்ராங்கான இதை சேர்த்தீங்கன்னா பிரேசிலையும் சேர்த்தீங்கன்னா நாலு நாடு, நாலு நாடுமே வந்து உலக மக்கள் தொகையில கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் இருக்கக்கூடிய நாடு, மன்னிக்கணும் ஐம்பது சதவீதம் இருக்கக்கூடிய நாடுகள், பொருளாதாரத்தில் நாற்பது பர்சன்ட் ஜிடிபியை கொண்டிருக்கக்கூடிய நாடுகள். இவங்க வந்து ஒற்றுமை ஒற்றுமை ஆயிட்டாங்க. இவங்க வந்து அமெரிக்காவுக்கு எதிராக தற்சமயத்துக்கு செயல்படக்கூடிய அளவில் இருக்காங்க. மூன்றாம் உலக போர்னு ஒன்று நடந்துச்சு அப்படின்னா இந்த BRICS கூட்டமைப்பு தான் அமெரிக்காவுக்கு எதிராக நிற்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஓகே, பல நாடுகளுக்கு அமெரிக்கா போட்ட அநியாய வரியின் காரணமாக நியாயமான வர்த்தகம் ஒப்பந்தம் செய்யாவிட்டால் பரஸ்பர அதாவது ரெசிப்ரோக்கல் வரியை விதிப்போம்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் த்ரெட்டன் பண்ணி சீனா, இந்தியா, பிரேசில், ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு அடாவடியாக வரிகளை விதித்தார் டொனால்ட் ட்ரம்ப். இதனால என்ன வந்து தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னா, இதில் வந்து சீனாவுக்கு கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வரியை போட்டாப்புல. உடனே சீனா என்ன பண்ணுச்சுன்னா, எனக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு பர்சன்டா இந்த நீ வச்சுக்கன்னு சொல்லிட்டு சீனா ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரியை போட்டாங்க. இந்த வரியை போட்டது மட்டும் கிடையாம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியான ரேர் எர்த்துக்களை எல்லாம் நிப்பாட்டினாங்க. அதனால அமெரிக்காவில் ஃபைட்டர் ஜெட்டு ஏவுகணைகள் தயாரிக்கிறது, இந்த பாதுகாப்பு தளவாட உற்பத்தி வந்து முற்றிலுமாக நிறுத்தப்படக்கூடிய நிலைமை ஏற்பட்டதுனால அமெரிக்கா திருப்பி இறங்கி வந்து சீனா கூட இருந்த இந்த வரி விதி விதிப்புகளை வந்து நாங்கள் வந்து நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே சீனாவும் வந்து நிறுத்தி வச்சுச்சு. ஆனாலும் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இன்னும் வந்து அந்த பதட்டம் இன்னும் குறையாம இருக்கு. அது வந்து ரெண்டு பேரும் ரொம்ப கீப் குவைட்டாக இருக்காங்க. இவர் வந்து மேலும் ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு இந்த வரிகளை வந்து நிறுத்தி வச்சிருக்காப்புல. இதற்கு இடையில இந்தியா, பிரேசில், ரஷ்யா இந்த மூணு நாடுகளும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாம வந்து அமெரிக்காவுக்கு எதிராக நாம வந்து செயல்படணும், அதனால அமெரிக்காவுக்கு நாம எந்த விதத்திலையும் இறங்கி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு BRICS கூட்டமைப்பை மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ராங் பண்றதுக்கான வேலைகள்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரிக்ஸினுடைய தலைமையை வந்து இந்தியா ஏற்று மிகப்பெரிய ஒரு BRICS கூட்ட கூட்டமைப்பினுடைய மாநாடு வந்து இந்தியாவில் நடக்க இருக்கிறது அடுத்த ஆண்டு. இதுல BRICS நாணயம் வந்து உருவாக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம்னு சொல்றாங்க. காரணம் என்ன, நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவை எதிர்ப்பதற்கு தயாராகிட்டாங்க, அமெரிக்காவுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு இந்தியா ரெடி ஆயிட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமெரிக்க டாலரை காலி செய்யக்கூடிய வேலைகளை இந்தியா, அமெரிக்கா மன்னிக்கணும், இந்தியா, ரஷ்யா, சீனா, பிரேசில் வந்து இறங்குவாங்க அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. சீனா, பிரேசில் அமெரிக்காவுக்கு எதிராக முதல் கூட்டணி நடவடிக்கையை எடுத்து விட்டுச்சு. பிரேசிலும் சீனாவும் சேர்ந்து கிட்டத்தட்ட இது அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு இராணுவ பலத்தை கூட உருவாக்கக்கூடிய அளவுக்குள்ள துணிஞ்சிட்டாங்க. அதற்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் இந்தியா, சீனா, ரஷ்யா இணைந்து அமெரிக்காவுக்கு இப்போ அதாவது ட்ரேடு வணிக ரீதியிலான பதிலடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு புறம் அமெரிக்காவின் ட்ரம்போட வரிப்போர், மறுபுறம் BRICS நாடுகள் ஒன்றிணைந்து உலக வர்த்தகத்தில் புதிய சக்தியாக இன்னைக்கு இந்த நாடுகள்லாம் ஒன்றிணைஞ்சிட்டாங்கன்னா அமெரிக்காவிட்ட ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கான ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. இனி உலக நாடுகளினுடைய வர்த்தகத்தை BRICS நாடுகள் தான் நிர்ணயிக்கக்கூடிய அளவிலான ஒரு சூழ்நிலையை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏற்படுத்தியிருக்காரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஏ ஏதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சீனா வந்து அமெரிக்க பொருளாதாரத்தை பின்னுக்கு தள்ளிட்டு சீனா வந்து முன்னுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கணிச்சு கணிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி ஐம்பதுல வந்து பார்த்தீங்கன்னா உலக பொருளாதாரத்தில் நம்பர் ஒன் நாடாக சீனாவும், நம்பர் டூ நாடாக இந்தியாவும், நம்பர் த்ரீக்கு அமெரிக்கா தள்ளப்படும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து ஒரு இத்தாலிய ஒரு அஸ்ட்ராலஜர் மாதிரியான ஒரு எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து என்ன கணிச்சிருந்தார் அப்படின்னா, ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சீனர்கள் வந்து உலகை ஆளுவார்கள், இரண்டாவது இடத்திலே அவர்களுக்கு துணையாக இந்தியா இருக்கும், அமெரிக்கா மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் அப்படின்னு அவர் எழுதி வச்சது நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதி வச்சது இன்னைக்கு கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் சென்றுகிட்டு இருக்கு அப்படின்னு உலக மக்கள் வந்து இப்ப ஆச்சரியப்பட்டு பாக்குறாங்க. காரணம் யாருன்னா, இப்ப சமீப நாட்கள்ல பாத்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய வெப்பன்ஸ் கூட ஃபெயிலியர் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய டாலரின் மதிப்பு மிக மெதுவாக அதனுடைய மதிப்பை இழந்து கொண்டிருக்கிறது. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த BRICS கூட்டணி நாங்க வந்து BRICS நாணயத்தை வெளியிட போறோம் என்று ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அமெரிக்க டாலரினுடைய இந்த தேவைகள் இந்த BRICS நாடுகள் மத்தியில குறையும். காரணம் யாருன்னா, ஏற்கனவே BRICS நாடுகள் தங்களுக்குள்ளேயே தங்களுக்கு இடையிலான நாணயங்களையே பயன்படுத்தி வர்த்தகங்களை ஆரம்பித்து விட்டார்கள். இவர்கள் அனைவரும் அமெரிக்க டாலரை அமெரிக்க டாலரின் செயல்பாடுகளை குறைத்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.